ஒரு அபார்ட்மெண்ட் எப்படி வச்சிருக்கோம் அங்கே என்ன நடக்குதுங்கிறது முதல்ல பார்க்கணும் வீட்டுக்கு வெளியிலேயே வர மாட்டேங்கிறாங்களே வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா வெளியே வந்தா தானே என்ன நடக்குதுன்னு தெரியும் அவங்களுக்கு நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இதில் மாற்றம் பெரிய பெரிய வராங்க அவங்களுக்கு ஒரு பாதிப்பின் மாத்திரம் வெளியே வருது வந்துட்டாலே இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு இது வந்து மேலும் போனால் ரொம்ப அசைக்கம் அந்த பண்ணுற இடத்துல கரெக்டான அப்பார்ட்மெண்ட்டா அங்கே எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா பாருங்க இல்லையா தனியாக வாங்கிட்டு போயிடுது பிரச்சனையே இல்லை எல்லா இடமும் வருது இப்போ இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இந்த அந்த அபார்ட்மெண்ட்ல நடவடிக்கை இருக்கிறாங்க இதுக்கு முன்னால எந்த எத்தனை கப்பு நடந்திருக்குன்னு தெரியலையே எத்தனை பேர் வெளியே சொல்லாமல் இருந்திருக்காங்கன்னு தெரியல மொபைல் அவசியம் இல்லைன்னு மறுக்கல ஒரு தகவல் சொல்கிறதுக்கோ ஸ்கூல்லேருந்து வரணும் போகணும் அப்படின்னு பேச வேணாம்னு சொல்லல அவனுக்கு கொண்டு போய் நாற்பதாயிரம் வந்து டச்சு மொபைல் வாங்கி கையில் கொடுத்துட்றேன் அப்புறம் கல்யாணம் படம் பார்க்காமல் என்ன படம் பார்ப்பாங்க எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி எதாவது தப்பு பண்ணானா காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க காட்டி கொடுக்கணும் அங்கே வேலை செய்கிறாங்க செக்யூரிட்டிலேருந்து வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் இந்த அம்மா போல் தான் வருது சில பேர் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சினிமா நடிகர்கள்லாம் இப்போ பார்த்துட்டு சொல்லாமல் இருக்காங்க இங்கே வணக்கம் வணக்கம் எப்படி இருக்கீங்க நன்றாக இருக்கிறேன் ஆமாம் இப்போ சமீப நாட்களால் வந்து இந்த பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் கேட்டட் கம்யூனிட்டி வில்லாஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பாலியல் தொல்லைகள் அதிகமாயிட்டுருக்கு அப்படின்ட்டு யாரோ ஒரு சாதாரண நபர் சொல்லிருந்தால் பரவாயில்ல இயக்குனர் ராஜ்முருகன் அவருடைய மனைவி அவங்களும் ஒரு பிரபலமானவங்க தான் அவங்க ஒரு பரபரப்பாக ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க ஐயா அதுலேயே இது வந்து இந்திய நேற்று நடக்கலை ஏற்கனவே நடந்துக்கிட்டு தான் இருக்குது நிறைய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் இதே தவறு தான் நடக்குது ஆனால் இது வந்து பிரபலமாக வந்து வந்து இது வந்து வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க ரொம்ப பிரபலமாக உள்ளவங்க தான் இது வந்து இப்போ பப்ளிசிட்டி பண்ணும்போது தான் வெளியே வருது மேட்ரு நம்ம இது வந்து க இந்த வைரஸ் வந்து மக்களுக்கு இருக்கணும் முதல்ல அதாவது இப்போ நம்ம ஒரு அப்பார்ட்மெண்ட்னே எப்படி வச்சுருக்கோம் அங்கே என்ன நடக்குதுங்கிறத முதல்ல பார்க்கணும் வீட்டுக்கு வெளியிலேயே வர மாட்டேங்கிறாங்களே வீட்டுக்குள்ளே போயாச்சுன்னா வெளியே வந்தால் தானே என்ன நடக்குதுன்னு தெரியும் அவங்களுக்கு சிசிடிவி கேமரா இருக்கு இல்லைன்னு மறுக்கல அதை நீ பாருங்கள் ரெண்டாவது இதை மாதிரி தவறு ஒரு இடத்துல நடக்குங்கும் போது நம்ம அடுத்தது தடுக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு பண்ணணும் இதை இப்படியே விட்டுட்டு போயிட்டு இருந்துச்சுன்னா நாளுக்கு நாள் பெரிய தான் போயிட்டுருக்கு இதை வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அதாவது மந்த்லி ஒரு ட்ரிப்பாவது இவங்க வந்து அதை மாதிரி பண்ண மாட்டேங்கிறாங்க இப்போ சாதாரணமாக ஒரு தெருவு இருக்குன்னா கூட தெருவில் இருக்கிறவங்க கூட ஒரு பத்து பேர் ஒரு பிரச்சனை என்ன கூட வெளியே வந்துடுது இப்போ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே நடக்கிற ஒரு வெளியே வர மாட்டேங்குது ஏன்னா அவங்களுக்கும் தெரியல இதை வந்து அவங்க வந்து ஒரு மந்த்லி ஒரு அசோசியேஷன் மாதிரி போட்டு முதல்ல ஒற்றுமையாக இருந்து என்ன நடக்குது ஏது நடக்குது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா நமக்கு என்ன தேவை அது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் கொண்டு வரணும் இன்னைக்கு டிவி பார்க்குறதுக்கு தான் டைம் ஒதுக்காதுங்களே தவிர ஒரு பத்து பேர் கூடி நிலையில் பேசுறதுக்கு டைம் ஒதுக்க மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி பேசியிருந்தால் இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது அது அந்த மாதிரி இப்போ அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அது இது வந்து நிறைய பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இதில் மாற்றம் பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் வராங்க அவங்களுக்கு ஒரு பாதிப்புலாம் வரும் மாத்திரம் வெளியே வருது அதே ஒரு சாதாரணமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறான்னா அவனுக்கு ஒரு பாதிப்புன்னு வெளியே மாட்டேங்குது ரெண்டாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு உள்ளே இருக்கிற அசோசியேஷனே சரியில்லை நான் பார்த்த அளவில் சரியில்லை அங்கேயே காம்படிஷன் நீ பெரியவனா நான் பெரியவனா அது அதாவது இந்த ரேட்டிங் ஏற்றுற மாதிரி வாடகை எப்படி ஏற்றுறது மெயின்டெனன்ஸுக்கு பண்ணுறது கிடையாது வாரே எப்படி எப்படி சம்பாதிக்கிறதுன்னு பார்க்குறாங்க யாரை பிளாக் பண்ணி போயிருந்தால் சம்பாதிக்கலாம் அது மாதிரி இந்த மாதிரி நடக்குதுன்னு தெரியுது அவங்களுக்கு அசோசியேஷன் தலைவருக்குலாம் தெரியாமலாம் கிடையாது எல்லாமே தெரியுது தெரிஞ்சு எவன் பண்ணுறானோ அவன்கிட்ட காசு வாங்கிக்கிறான் பிளாக் அவனுக்கு என்ன தேவையோ அதை பயன்படுத்திக்கிறாங்க இன்றைக்கி அதுதான் போய்ட்டு இருக்குது தயவுசெய்து இது வந்து சாதாரணம் இருக்கிற குடும்பத்தில் கூட ஒரு இது கிடையாது இந்த அப்பார்ட்மெண்ட்டுன்னு நீங்கள் வந்துட்டாலே இது தான் இப்போ ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்குது இது வந்து மேலும் போனால் ரொம்ப அசிங்கம் ரொம்ப அசிங்கம் அதாவது ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு நீங்கள் போய் வாங்கிக்கிறீங்க ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா ஒரு வீட்டை வாங்கிட்டு அது தனி விடாத இருந்தால் கூட பிரச்சனை இல்லை ஒன்றரை கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபா கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச ஜகாசினி எங்கள் வீட்டில் அப்பாயின்மெண்ட்டில் வாங்கிட்டு இதை மாதிரி தப்பு பண்ணிகிட்டு இருக்கிற அளவுக்கு அவங்களே தண்டனை கொடுக்கணும் மக்களே அவேர்னஸ் இல்லைன்னா வேஸ்ட் இதை வந்து திருப்பியும் இந்த மாதிரி நடக்காமல் இருக்கிறதுக்கு நான் சொன்ன மாதிரி மீட்டிங் போட்டேன் கரெக்டான தேர்ந்தெடுத்தால் தலைவர் தாங்க தொண்டன் கரெக்டாக வருவான் அங்கே தலைவர்களையும் தெரியல போல அவனே திருட்டு போயலா இருக்கும்போது தொண்டை அப்படி ஒழுங்காக இருப்பான் அதனால ஒரு இடத்துக்கு வாங்க போறோம் அப்படின்னு போறீங்க அப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அந்த பண்ற இடத்துல கரெக்டான அப்பார்ட்மெண்ட்டா அங்கே எல்லாரும் கரெக்டாக இருக்காங்களா பாருங்க இல்லையா தனியாக வாங்கிட்டு போயிடுது பிரச்சனையே இல்லை அத இது கூட்டோடு கூட சேர்ந்து கெட்ட பேர் வாங்குறதுக்கு தனியாக தனி வீடு வாங்கிட்டு போ இல்லை இதை மாதிரி அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க நீங்கள் ஒரு ஒரு குரூப்பாக முந்நூறு பேர் நானூறு பேர் இருக்கீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணணும் இது மேலும் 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 பரவிக்கிட்டே போகுது சின்ன நெருப்பாக இருந்தது இப்போ பற்றி தெரியுது எல்லா இடமும் வருது இப்போ இந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இந்த அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நடவடிக்கை எடுக்கிறாங்க இதுக்கு முன்னால் எத்தனை எத்தனை தப்பு நடந்திருக்குன்னு தெரியலையே எத்தனை பேர் வெளியே சொல்லாமல் பார்த்துருக்காங்கன்னு தெரியலையே அப்போ ஊசி விட்டால் தாங்க நூல் போகும் இவங்க இவங்களை வந்து இந்த மாதிரி விஷயத்தை வெளியில் இதை மாதிரி போல்ட்டாக வெளியே சொல்லணும் இந்த மாதிரி நடக்குது வெளியில் சொல்லுங்கள் காவல்துறையே தெரிவிங்க இதா இதை வந்து இப்படியே விடாதீங்கன்னு தான் என்னுடைய சார்பாக வேண்டிக்கிறேன் பிளே பண்ணிங்க மும்பை மும்பைன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரெட்லைட்னு ஒரு ஏரியா இருக்கு கண்டிப்பா கொல்கத்தான்னு பார்த்தீங்கன்னா சோனாக்ஸி சோனாக் அட்சின்னு ஒரு ஏரியா இருக்குது கண்டிப்பா இதெல்லாம் வந்து அங்கீகரிக்கப்பட்ட விபச்சார விடுதிகள் இல்லையா கண்டிப்பா இப்ப நமல மாநிலமான சில மாநிலங்களில் வந்து இந்த மாதிரி விபச்சார விடுதிகள் அங்கீகரிக்கப்படாத விபச்சாரங்கள் விடுதிகள் இல்லாதனால தான் இந்த மாதிரி ஆதிசயமான தொழில்கள் நடக்கிறதா நீங்க நினைக்கிறீங்க கண்டிப்பா கண்டிப்பா அது செப்பரேட் அரசாங்கம் வந்து அதுக்கு நம்ம இதில் வந்து ரெண்டாவது நம்மளுடைய கலாச்சாரம் நம்ம இல்லையே நம்ம கலாச்சாரத்தை இப்போ வச்சு தானே நம்ம ஸ்டேட் ஓடுது க ஃபஸ்ட்டு கலா நமக்கு நமக்கு வெளிநாடு மாதிரி கிடையாது நீங்கள் நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு பாம்பே கல்கட்டா இருக்குது அப்படிங்கிறது வேறு நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது அந்த கலாச்சாரம் வந்து சீர் சீர்கட்டு போய் அது கீழ்மட்ட லெவலில் போகல மேல்மட்ட லெவலில் இருக்கிற இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் சொல்கிறது தான் நடக்குது அது வந்து அவங்களாம் பார்த்து திருந்தணும் அது மாதிரி தப்பு பண்ணுறவங்கள காட்டி கொடுக்கணும் உடந்தையாக இருக்கக்கூடாது இந்த உடஞ்சியாக இருக்க போய் இருக்க போய் தான் சின்ன சின்னதாக போய் அது பொற்று போய் பெரிய கேன்சர் வியாதியுமே வந்து நிற்கிது இன்றைக்கி இதை வந்து ஆடம்பர சோக்கில் வீடு வாங்குறாங்க ஆடம்பரத்துக்கு வாங்காதீங்க நம்ம வாழறதுக்கு நம்ம அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்காண்டி நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம் போகிறோம் அதை நல்ல இடமா பார்த்து போடுங்க தப்பு இல்லையே எல்லோரும் ஒரே இடத்துக்கு இருக்கீங்கன்னா எல்லோரும் ஒத்துமையாக இருங்க உங்களுக்குள்ளே நீங்கள் ஒத்துமையாக இருந்தால் அடுத்த வயதுக்கு மூணாம் மனுஷன்க்குள்ளே வரோம் தப்பு பொண்ணு ஏன் விடுறீங்க இது இது வந்து இது அதிகமாக லேடிஸை பாதிக்குது இப்போ ஜென்ஸை விட லேடிஸ் தான் ஜாஸ்தி எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த அளவில் லேடிஸ் தான் நிறைய இது வராங்க ரெண்டாவது புகார் கொடுக்கறதுக்கு லேடிஸ் முன்னுக்கு வரணும் எது நடந்தாலும் உங்களுக்கு அரசாங்கம் காப்பாற்றுங்கிற நம்பிக்கை இருக்கணும் காவல்துறை இருக்கிறதும் நம்பிக்கை இருக்கணும் நீங்கள் தாராளமாக இல்லை மகளிர் ஆணையம் இருக்குது மக்களுக்கு நிறைய சரி இருக்குதுங்க கவர் அரசாங்கத்து மூலமாக நம்மால் பயன்படுத்திக்க மாட்டேங்கிறான் அதை மாதிரி மகளிர் ஆணையத்திற்கு கம்ப்ளைண்ட் பண்ணுங்க ஒரு தடவை ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்ததுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன்னா வரிசையாக சரியாகப்படும் எல்லா இடமும் பண்ணுவோம் அதாவது ஆடம்பர சோக்கு போகாமல் ஒரு நம்ம போனோமா வந்தோமான்ட்டு இருக்காதிங்க என்ன நடக்குது அக்கம் பக்கத்தில் என்ன நடக்குது முதல்ல பாருங்கள் எப்படி சிங்கிள் வீடாக இருந்தால் நம்ம எப்படி இருக்கும் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் பார்த்து பேசலையா முதல்ல இவங்க யாருமே பேசுகிறது கிடையாது வராவீங்க ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் லிட்டில் போகிறாங்க நேராக வீட்டுக்குள்ளே போகிறாங்க வெளியே வராங்க காரில் வராங்க போகிறாங்க வெளியில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா ஒரு செக்யூரிட்டி கூட விசாரிச்சு ஏதாவது ப்ராப்ளம் இருக்காப்பா ஏ உள்ளே எதாவது சம்பவம் நடந்துச்சான்னு ஒரு வார்த்தை கூட கேட்க நேரம் இல்லை இவங்க காரில் ஏசியை போட்டு கண்ணாடி ஏற்றிட்டு அவங்க வீட்டிலேருந்து கிளம்புனா நேரம் வெளியே போகிறாங்க திருப்பி உள்ளே ரொம்ப கண்ணாடி ஏற்றி உள்ளே வந்துடுறான் நீ முதல்ல வரும்போது செக்யூரிட்டியிட்ட கேளு அவங்களுக்கு எல்லாம் தெரியும் என்ன தப்பு நடக்குது ஏது நடக்குது அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது நீங்கள் கேளுங்க ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா இங்கே எதாவது பிரச்சனை நடந்திருக்கான்னு யாராவது கேட்குறீங்களா கிடையாது அவன் வந்தானா போனானான்னு போயிட்டுருக்கானே தவிர ராத்திரி ஏற்றா பன்னு மணிக்கு வரான் ஒரு மணிக்கு வரான் போகிறான் முடிஞ்சி போச்சு ம அடுத்தவங்கள்ட்ட எயித்து வீடு பக்கத்து வீடு இல்லை வெளியில் உள்ள வேலை செய்கிறாங்களே ஸ்டாஃப் அவங்கள்ட்ட நீங்கள் கேளு இங்கே எதாவது பிரச்சனை நடக்குதா கேளு அவங்களுக்கு ஏதாவது வேணுமான்னு கேளு அப்போ அவங்க தேவை ரொம்ப சொல்லிடுவாங்க க்ளீனாக சார் இந்த இடத்துல இந்த வீட்டில் இந்த தப்பு நடக்குது இந்த வீட்டில் தப்பு நடக்குதுன்னு அங்கே இருக்கிற வேலைக்காரங்களுக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது அவங்களும் உட அவங்க பார்க்குறாங்க நமக்கு என்னங்க செலவுக்கு எதாவது தராங்களா பார்த்துட்டாங்க தப்பு செய்கிறத பார்த்துட்டாங்க செலவுக்கு தான் தராங்களா அவங்க என்ன பண்ண முடியும் மாத சம்பளத்து வேலைக்கு அங்கே அப்பார்ட்மெண்ட்டில் வேலைக்கு வருவாங்க சம்பளத்தை வாங்கிக்கிறாங்க எக்ஸ்ட்ரா இதை மாதிரி எதாவது தப்பு பண்ணிட்டானா காட்டி கொடுக்க மாட்டேங்கிறாங்க காட்டி கொடுக்கணும் அங்கே வேலை செய்கிற செக்யூரிட்டிலேருந்து வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே தெரியும் வேலை செஞ்சவங்கள்ட்ட கேட்டாலே எல்லா மேட்ரும் புட்டு புட்டு வெளியே வந்துடும் அவங்களும் தான் இதுக்கு மெயின் காரணமே அவங்க வெளியே சொல் சொல்லிட்டாங்கன்னு வைங்களேன் ஈஇ இந்த தப்பை முதல்ல தடுத்துருக்கலாம் சொல்கிறது கிடையாது ஐயோ நம்ம எது அசோசியேஷனில் போய் சொல்லுவானே நம்ம இருக்கிற வேலையும் போயிடுமா அவனால் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க தயவு அப்படி வேலை வே பயந்து வேலை செய்ய வேண்டாம் ஒ ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒரு முந்நூறு பேரில் ஒரு ஆள் தப்பு பண்ணுறான் அப்படின்னா கடைசியில் இந்த இரநூத்தி தொண்ணூறு வீடும் கை வைத்தான் கை வைப்பான் அதுக்கு முதல்ல வந்து ஒரு ஆளை தூக்கித்தான் அதுக்கெல்லாம் நீங்கள் வேலையை செய்கிறவங்க தயவு செய்து யாருக்கும் உடனே இருக்காதுங்க தப்பு செஞ்சால் அவங்க நிர்வாகத்துக்கு போய் சொல்லணும் அந்த நிர்வாகம் அது நிர்வாகத்துக்கு தெரியும் சில நிர்வாகமே தப்பு நடக்குது அப்போ யார்கிட்ட போகுது காவல்துறையிட்டதான் போனோம் அரசர்கிட்ட தான் போனோம் அதனால் இது வந்து மேலும் மேலும் தடுக்காமல் இருக்கிறதுக்கு என்ன வழி உண்டுனால் வேலை செய்கிறவங்கள்ட்ட தயவு செய்து நீங்கள் போய் விசாரிங்க வீட்டில் வர வீட்டில் அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பற்றி விசாரிங்க இந்த அப்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது நல்லா இருக்கா யாராவது தப்பு பண்ணுறவங்க இருக்காங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா முன்னெச்சரிக்கையாக இருந்துக்கலாம் எல்லாம் நடந்த பிறகு அப்போ இப்போ அதாவது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு பெண்ணை விட்டுட்டு போக முடியல ஒரு ப ஒரு வாரம் பத்து நாள் வெளியூர் போகணும் அப்படின்னு ஒருத்தர் நினைக்கிறான்னா யோசி யோசனை பண்ண வேண்டியிருக்கு அந்த அந்தளவுக்கு நம்ம எப்படி சொல்கிறது சீரழிஞ்சு போச்சு நம்ம தமிழகம் சீரழிஞ்சு போச்சு இந்த விஷயத்தை எடுத்துகிட்டேன்னே நான் நானும் பார்த்துட்டேன் இதுக்கு முன்னாலலாம் கிடையாது இப்போ ரொம்ப இதை மாதிரி தரவு இப்போ நடக்காமல் இருக்கிறதுக்கு நிர்வாக இருக்கிறவங்க எல்லாரும் ஒத்துமையா தான் இதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னு நினைக்கிறேன் முருகன் பிரபல இயக்குனர் முருகன் அவரோட மனைவி வந்து என்ன குற்றச்சாட்டு வச்சாங்க சார் இல்லை அவங்க கேஸ் ஃபைல் இருக்காங்க அவங்க பண்ண பண்ண தான் வெளியே தெரிஞ்சிருக்கு அவங்களும் நிறைய இடத்துல ட்ரை பண்ணியிருக்காங்க ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க ஸ்டேஷன்ல அக்செப்ட் பண்ணிக்கல அதுக்கப்புறம் கமிஷனர் அந்த மாதிரி மேல் இதுக்கு போன பிறகுதான் விஷயமே வெளியே வந்திருக்குது இதை மாதிரி எத்தனை பேர் பாதிக்கப்பட்டான்னு தெரியல சில பேர் சொல்லிக்க மனசு சங்கடமாக இருக்குமே தான் பேர் பேருமே தான் தன்னுடைய அடுத்த ஃப்யூச்சர் பா பாதிக்குமேன்னு எத்தனை பேர் பயந்துருக்காங்க அது மாதிரி பயப்பட பயப்படாங்கன்னு நான் சொல்கிறேன் இந்த அம்மாவுக்கு நடவடிக்கை எடுத்தாங்களோ அதே மாதிரி ஒவ்வொரு வாங்க பெண்கள் நீங்க வந்தா தான் இதுக்கு ஒரு இல்லை அவங்க வந்து சென்னை அடுத்து இருக்கிற அந்த ஐயப்பன் தாங்கலில் ஒரு பெரிய பிரபலமான அபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க அங்க ரெண்டாயிரத்துக்கு அதிகமான குடியிருப்பு ரெசிடென்சியலோ ரெசிடென்சியல் இல்ல இருக்குது அதுல பாத்தீங்கன்னா முக்காவாசி வந்து நடிகர் நடிகைகள் பிரபலமான தொழிலதிபர்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா அந்த அப்பார்ட்மெண்ட்டை தான் இவங்க ராஜமுருகனோட மனைவி வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க என்னன்னா

கணால பார்த்து யாரும் போய் சொல்ல முடியாது இல்ல நீங்க அந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டி ஒரு நாலு செக்யூரிட்டி இருக்கு பிரபல பிரபலமான வில்லாஸ் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நாலு நாலு அடுக்கு செக்யூரிட்டி வச்சிருப்பாங்க நாலு கேட் இருக்கும் நாலு அடுக்கு செக்யூரிட்டி வச்சிருப்பாங்க இல்லையா நீங்க எந்த சைடு போனாலுமே யார் போறாங்க யார் வராங்க இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணி இருப்பாங்க கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணிட்டதா உள்ள போனும் வெளில வரணும் இல்லையா கண்டிப்பா அவங்க நம்பர் முத கொண்டு எல்லாம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க கண்டிப்பா அப்ப இந்த இவங்களோட மனைவி உள்ள ஒரு பெரிய குற்றசாட்டை வைக்கும்போது அதற்கான எல்லா ஆதாரங்களுமே அந்த அப்பார்ட்மென்ட்டை சுத்தியே இருக்குமே கண்டிப்பா இருக்கும் மாற்றம் இல்ல விஷயம் எல்லாம் அவங்க பண்ணலையே ம் போல்ட்டை தில்லில் பேசுகிறாங்க தில்ல எடுத்திருக்காங்க ரெண்டாவது ரெக்கார்ட்ஸ்லாம் பக்காவ்சிருக்காங்களே ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பக்கா வச்சிருக்காங்க ஆதார் வச்சுருக்காங்க இது மாதிரி எல்லாரும் இறங்கி வரணும் தான் நான் சொல்கிறேன் இந்த மாதிரி இதை மாதிரி ஒரு லேடி இப்போ கொடுத்தாங்களே அதே மாதிரி எல்லோரும் வாங்க இன்னும் அந்த அப்பார்ட்மெண்ட் எத்தனை இருக்கான்னு தெரிய ப்ரஸிஜ் ப்ராப்ளத்துக்கு வேண்டி வெ வெளியே வராமல் இந்த அம்மா போல்ட்டாக வருது சில பேர் பெரிய பெரிய தொழிலதிபர்கள் சினிமா நடிகர்கள்லாம் ப்ரஸிஜ் பார்த்துட்டு சொல்லாமல் இருக்கீங்களே அப்ப மேலும் அது தானே திருப்பி அந்த அப்பார்ட்மெண்ட்ல திருப்பி வரக்கூடாது வாய்ப்பு இருக்கு ஏன்னா இந்த அம்மா எடுத்தது சரியான இது இது இந்த மாதிரி எல்லா அப்பார்ட்மெண்ட்லயும் இத மாதிரி பிரச்சனை இருந்தா இதை மாதிரி நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி தொடர்ச்சியாக பாலியல் குற்றச்சாட்டு நடக்கும்போது என் வீட்லயும் பசங்க இருக்கிறாங்க அவங்க கெட்டு பெறக்கூடாது அப்படிங்கறதுக்கா நான் வந்து சங்க குடியிருப்பு சங்க நிர்வாகிகளிட்ட இத பத்தி பேசுறேன் அவங்க இதை பத்தி கண்டுக்கவே இல்ல மதிக்கவே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுக்கு என்ன ஒரு டவுட் வரும்னா இவங்களுக்கு அதல உடனே அத நான் சொல்ல வரேன். இவங்களுக்கு பெண்களை சப்ளை பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் வரும்ல இயல்பாதான். கண்டிப்பா இது அதுக்கு உண்டானது அவங்க ப்ரூப் பண்ணுவாங்கல்ல ம்ம். கண்டிப்பா ப்ரூப் பண்ணுவாங்க. அதல வந்து மாட்டறாங்க. இத தப்பு செய்தால் யாரானும் தண்டனை உண்டுங்க. ம்ம். தண்டன கொடுத்து ஆவணும். இது வந்து இப்ப நம்ம பேசுறோம். இது வந்து இந்த இப்ப பேசுறத பார்த்தாலே நம்ம மக்களுக்கு அவேர்னஸ் ஆகும். இப்பதினால ஏறி அவேர்னஸ் இல்லாது உங்களுக்கு. இப்ப நம்ம பேசுற பேச்சு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும் தைரியமா வரலாம் நம்ம பேசுவோம் நம்ம இப்படியே விட்டா நிறைய பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு சொல்லி சில பேர் தைரியமா இருக்கிறவங்களுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்ம அதுக்கு வழி நம்ம வழி நடத்துறோம் இப்போ இல்ல முன்னொரு காலத்துல பாத்தீங்கன்னா இந்த விபச்சாரம் பாலியல் தொழில் இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேல ஊருக்கு ஒதுக்கு போற ஏதாவது ஒரு மறைதானத்துல தள்ளிதான் இருக்கும் கண்டிப்பா ரொம்ப ரேரா தான் அந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம கேள்விப்படும் இப்போ கார்பரேட் கம்பெனியா ஓப்பன் பண்ணிட்டாங்க நானும் வரேன் இதை வந்து ஒரு மெயிலடியை போட்டு நீங்கள் அந்த மெயிலடி அவங்களுக்கு அனுப்பிச்சிட்டிங்கன்னா அவங்க உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருவாங்க சாப்பாட்டில் தங்குற இடம் எல்லாமே இப்போ அந்த நேரத்துக்கு அஞ்சிடுச்சு அதாவது முன்னால் டூரிஸ்ட் கூட்டி போவாங்க இல்லையா அதுமாதிரி இப்போ இது ஒரு பிஸ்னஸ்ஸாக இது வந்து சாதாரண இடத்துல நடந்தது இப்போ ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குதுன்னு வச்சுங்க அங்கே ஒரு வீட்டை வாங்கிக்கலாம் இந்த மாதிரி பிஸ்னஸ் யாரெல்லாம் வராங்களோ பெரிய பெரிய தொழிலதிபர்கள் பெரிய பெரிய சினிமா நடிகர்கள் அவங்களுக்கு வாடகைக்கு விட்டுருது ஒரு நாளைக்கு உலக உண்டு வீட்டில் செஞ்சால் தப்பு வெளியே போய் ஒரு இடத்துக்கு போனோம் ஒரு ஹோட்டலுக்கு போனோம்னா வெளியே தெரிஞ்சிடும் இது தெரியாது இல்லை ஒரு வீட்டில் வாங்கியிருக்கோம் நம்ம வீட்டுக்கு தான் நம்ம போகிறோம் யார வேணால் கூட்டிகிட்டு வரலாமே யார் ஒன்றும் தப்பு போடலாமா இப்போ அப்படி தான் ஓடிச்சிருக்கு இன்றைக்கி பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டில் ஃபுல்லாக இது தான் நடக்குது வேறு ஒரு ஃபேமிலியாக போய் இருக்கணுங்கிறத யோசிக்க வேண்டியிருக்கு மனது கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி இப்போ பழறது நாளைக்கு அந்த வீ அந்த அங்கே இருக்கிற பசங்கள் நாளைக்கு வாழ்க்கை என்ன ஆகுது சின்ன வயசுலேயே இந்த சின்ன வயசுலேயே விதை ஊடுற மாதிரி மனசில் பட்டிருச்சுன்னு அவனுக்கு அந்த வயிறை அந்த வக்கர் புக்கி தான் வரும் நாளைக்கு இது விடவே கூடாது இது வந்து தானா அவங்கவுங்க அப்பார்ட்மெண்ட்டில் நடந்துச்சுன்னா வெளியில் மக்களுக்கு வெளியே கூப்பிட்டாங்க வெளியே காலை காமிச்சு தோலை உரிய அப்போ தான் இதுக்கு ஒரு விமோச்சனை கிடைக்கும் இல்லை இந்த மாதிரியான இப்போ நீங்கள் ஆன்லைன் அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஆன்லைன் வரைக்குமே எனக்கு விவசாரம் இல்லையா நீங்கள் ஆன்லைன் பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய ஆப் நிறைய ஆப்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த விபச்சாரத்துக்குன்னே தனியா இருக்கு எக்கச்சக்கமான காசை பிடிங்கிட்டு இருக்காங்க மீறி வருமானம் வரும்போது அவன் என்ன பண்ணுவான் ம் அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி காசு வருது அது வேற ஏதோ நல்ல வழிக்கு பயன்படுத்தலாமே பயன்படுத்தலையே தவறான வழிக்கு தான் போறான் இல்ல இந்த மாதிரி ஆன்லைன் விபச்சாரிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதோட இது இது மட்டமான செயல் இந்த புலப்புக்கு வேற புலப்பு பார்த்துட்டு போலாமே நாட்டில் எவ்வளோ தொழில் விவசாயத்தை பற்றி இருக்குது மிச்சம் எவ்வளோ பார்த்துட்டு போகலாமே இது வந்து முதல்ல இதை கிள்ளி எரிஞ்சிடணும் என்ன பின்னால போச்சுன்னா வெள்ளமாய் ஆயிடும் நம்ம நாடு நம்ம தமிழ்நாடு வெள்ளமாய் ஆயிடும் ஏதோ எப்படி வேணா போலாம் எப்படி வேணா இருக்கலாம் அப்படிங்கிறத அவங்க நாட்டு கலாச்சாரம் நமக்கு அப்படி இல்லை நம்ம தாவண்டி தான் போட்டிருக்கோம் ஆன்லைன் விவசாரங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அளவு அதை பத்தி சொல்லுங்க என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல மேற்கொள்றாங்க ஒரு மொட்டமான எப்படி சொல்றது எதுக்கு ஒரு எப்படி சொல்ல ஒரு கிரெடிட் கார்டு கம்பெனி இல்லை ஒரு கிரெடிட் கார்டு வாங்குறீங்க ஒரு டெபிட் கார்டு வாங்குறீங்க அதுக்கு ஒரு ஒரு ரெப்ரஸண்டே வரமாட்டான் இதுக்கு அதுக்கு இதுக்குன்னு அலையிறாங்க பெரிய ஸ்டார் ஹோட்டலில் போகிறீங்க தங்கி எங்கே தங்குறீங்களோ பப்ளிக் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கெல்லாம் போகிறான் யார் விஐபியாக இருக்காங்க அவங்கள பார்க்கறது சார் இந்த மொபைல் நம்பர் கான்டெக்ட் பண்ணுங்க இது வந்து இது ஒரு ம மட்டமான கலாச்சாரம் ஆயிடுச்சு இந்த மொபைல் வந்து கொடுத்தோன்னே யா இப்போ நம்ம நம்மளே யார்கிட்டையும் நம்பி மொபைல் நம்பரை கொடுக்க முடியல அவன் வ வரும்போது அவனே கேட்குறான் சார் உங்களுக்கு வேணுமா செல் நம்பரில் காண்டெக்ட் பண்ணுங்கள் ஏன்னா மொபைலை எதுக்கு யூஸ் பண்ண சொன்னால் எதுக்கு கடைசியில் யூஸ் ஆகிடுச்சு பாருங்கள் இன்றைக்கி மொபைல் வந்து ஒரு அஞ்சாவசியமான பொருளாக இருந்தது இன்னைக்கு அதை கொண்டு போய் தர மட்டும் இல்லை இதை கண்டுபிடிச்சா எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பான் இன்றைக்கி இந்த மொ மொபைலில் ஒரு ஃபோன் ஒரு பேங்கில் கேஷ் ஒருத்தர் அனுப்புகிறோம் வருது மெசேஜ் வருது ரைட்டு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருக்குன்னு வெளியூர்லேருந்து வந்து ஃபோன் பேசுகிறோம் சாதாரணமாக தபால் இருந்ததை நம்ம டேரெக்டாக பேசுகிற லெவலுக்கு இன்னைக்கு வந்திருக்கோம் அந்த அளவுக்கு டெக்னாலஜி வரும்போது கடைசி அந்த டெக்னாலஜி கம்யூனாட்டிங்க எதுக்கு யூஸ் பண்ணுறா பாருங்க ஆன்லைனில் எதுக்கு இல்லாமல் ஆன்லைனில் இல்லை நிறுவன வீடியோக்கள்லாம் பேசுகிறாங்க பெண்களை வந்து ஆபாசமாக அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை அது தகவல் அது அது வந்து மீடியாக்கள் நிறைய வருது நானும் சோஷியல் மீடியாவில் நான் பார்க்குறேன் அது வந்து நாளுக்கு நாள் பெருகிட்டு தான் போகுது குறையில இதுக்கு வந்து நம்மளே பார்த்து தான் நம்ம திரும்பிக்க முடியும் எவ்வளோ டெக்னாலஜி மேலே போகுதோ விஞ்ஞானம் மேலே போகுதோப்போ உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் ஜாஸ்தி தான் இன்னைக்கு எதும் என்னென்ன ஒரு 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 நம்பரை வச்சுக்கிட்டு ரேட் பேசுகிற அளவுக்கு வந்துடுச்சு இந்த இதில் கால் பண்ணுங்கள் உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் தரேன் இன்னைக்கு அந்த ரேஞ்சுக்கு போயிடுச்சு நம்ம ஸ்பா மசாஜ் சென்டரு எல்லாமே எல்லாமே காசு மாத்திரம் கையில் ஏடிஎம் கார்டு மாத்திரம் இருந்தால் போகிறோம் எல்லாத்தையும் வாங்கலாம் ஜிபே வந்துருச்சு என்ன எது நல்லதோ அதை எதுக்கெல்லாம் பயன்படுத்தணும்னு பாருங்க போ எனக்கு ரூ அனுப்பணும் சரிப்பா பேங்க்ல போட்டதே தெரியாது அதனால நம்ம ஃபோன்ல பாத்துடுறோம் ரைட்டு ரூ அனுப்பிருக்காரு அப்படின்னு தெரியுது அது நல்லதுக்கும் பயன்படுது அதே ஃபோனை நான் செல்போனை வேற சேனலில் அப்படி சும்மா அப்படி திருப்பி போட்டேன் வைங்களேன் பயங்கர ஆபாசம் பயங்கர ஆபாசம் இது வந்து நம்ம நாட்டுக்கு நல்லது இல்லை நம்ம இதை வந்து நம்ம ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா கவர்மெண்ட்டு அரசாங்கங்கள் அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் நடவடிக்கை எடுத்தால் எடுக்கணும் கண்டிப்பாக இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோட சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இதுக்கு வந்து உங்களுக்கு அதுக்கு ஒரு லிமிட்டு வைக்கணும் அளவு இல்லாமல் அளவு அளவு இல்லாமல் போயிடுச்சு சில அளவுகள் வைக்கணும் சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்துக்கு அதிகமான ஆன்லைன் வெப்சைட் ஆபாச வெப்சைட்டுகள்லாம் தடை செஞ்சாங்க

மத்திய அரசு தான் தொழில்நுட்ப சம்மந்தப்பட்டது எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்குது அதனால் அவங்க அவங்க மூலமாக தான் இது நடவடிக்கை கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம் இல்லை ஒரு ஆன்லைன் லாட்ரிங்கிறது பார்த்தீங்கன்னா லாட்ரி எல்லாருமே வாங்க மாட்டாங்க கண்டிப்பாக ஒரு சில பேர் தான் அந்த அது ரொம்ப அடிக்டடாக தீவிரமாக இருக்கிற ஒரு சில பேர் தான் அந்த லாட்ரி கூட வாங்க மூணு நம்பர் நாலு நம்பர்னு ஓடிட்டு இருக்கு இப்போ ஓடிட்டு இருக்கு ஆமாம் ஆனா இந்த மாதிரி ஆன்லைன் ஆவாசம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து எல்லாரும் யூஸ் பண்றாங்க கண்டிப்பா அது தெரியாமலே அதுல போய் இப்ப நான் போனே கை தவறி வைக்க முடியல செல்போன் லாக் எனக்கு பர்சனலாக லாக் போட்டு வைக்கிற வச்சா தான் உண்டு இன்னைக்கு பசங்களை வந்து எடுத்து பார்த்ததுன்னா நம்ம நம்ம மரியாதை போச்சு இன்னைக்கு அவ்வளோ ஆபாசம் வருது நான் கூடிய மட்டும் நான் என்ன சொல்கிறது செல்ஃபோனை பர்சனல் லாக் போட்டு வச்சிடறேன் இன்னும் இதையும் தாண்டி வீட்டில் இருக்க பெண்களும் ஆண்களும் வந்து இந்த இதில் வந்து தன்னை அறியாமல போய் விழுந்துருந்தாங்க இல்லையா அதில் பெற்றோர்கள் அதை கவனிக்க தவறுதாங்களே அது எவ்வளோ பெரிய விஷயம் அது நாளைக்கே அவங்களுக்கு ஆபத்தாக வந்து முடியாதா கண்டிப்பாக அதாவது இன்னைக்கு இருக்கிற அவசர காலத்தில் என்னதான் வேலை இருந்தாலும் பையன் என்ன பண்றான் பொண்ணு என்ன பண்ணுறதா ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக இன்னைக்கு ரேஞ்சுக்கு ஸ்கூலுக்கு போய் நீங்கள் கேட்கணும் பையன் இப்போ போய் ஒழுங்காக வரானா போறானா ரெண்டாவது பையனுடைய பொண்ணும் பையனும் நம்ம வச்சிருந்தோம்னா அவங்களுடைய பர்சனல் காண்டாக்ட் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் இன்னைக்கு ரொம்ப வே லெவலில் வேறு லெவலில் போயிட்டு இருக்கு வெளியில் கொஞ்சம் நம்ம பிள்ளைங்க விட்டால் கெட்டுச்சுன்னா சுத் அதுக்கப்புறம் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாது இன்றைக்கி அந்த ரேஞ்சில் போயிடுச்சு வெளியே போகிறானா அவன் முதல்ல செல்ஃபி செல்ஃபோன் நிறைய டிவி பார்க்குறான் என்ன போகிறோக்கரா பார்க்குறான் படிக்கிறான் என்ன படிக்கிறான் நம்ம ஒன்று ஒன்றும் கண் பற்றி அந்த காலத்தில் அப்படி கிடையாது படிக்க சொல்லி உட்கார போயிடுவாங்க பெரியவங்க வந்தவொடனே கேள்வி கேட்பாங்க பதில் சொல்லுவோம் முடிஞ்சி போச்சு இப்போ அப்படி இல்லை இன்றைக்கி டெக்னாலஜி வளர இவன் மொபைலை சுற்றி கையில் இருக்கான் என்ன பார்த்துட்ருக்கான்னு தெரியலையே பையனை கேட்கணும்னா வேண்டாமா என்னடா பார்க்குறேன்னு கேட்கறது கிடையாது ஸ்கூல் போகிறானா பார்க்குறது கிடையாது அது ரொம்ப ரேர் சில சில அப்பாக்கள் தான் கொண்டு போய் விடுறாங்க சில அப்பாக்கள் போய் கூட்டிகிட்டு வராங்க பசங்களை ஸ்கூல்லாம் நீங்கள் ஒரு நாள் அவன் அவன் அவனை வாட்ச் பண்ணணும் போய் அவன் ஸ்கூல் பள்ளியோடு தான் போகிறானா யார் கூட பேசுகிறான் என்ன ஏது உங்களோட பேரண்ட்ஸ் கையில் தாங்க இருக்குது அன்றைக்கி இருக்கிறது வேறு அன்னைக்கு எங்கள் காலம் வேறு இன்றைக்கி வந்து யாரையும் எந்த விஷயத்தையும் நம்ப முடியல சாயங்காலம் ஒரு பையன் அஞ்சு மணிக்கு ஸ்கூல் விட்டு வரோம் அப்படின்னா அப்போல்லாம் நாங்கள்லாம் ஸ்கூல் விட்டு உடனே நேரம் வீட்டுக்கு தான் வருவோம் இப்போ எத்தனை மணிக்கு ஸ்கூல் விடுது இவன் டியூஷன் போறானா போலையான்னு தெரியாது ஆனால் அவன் இஷ்டத்துக்கு தான் வரான் ஆனால் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வீடு கட்டி அந்த வீட்டுக்கு ஒரு கேட்டு ஏன் போடுறோம் அப்படின்னா மெல்லு இருந்து ஒரு ஆபத்து உள்ள வந்துடக்கூடாது எந்த ஒரு அசம்பா நடந்துடக்கூடாது கூடாது அப்படின்னு ஆனால் இதெல்லாம் தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளேயே கதவை அடைச்சிட்டு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நம்மளை சூழ்ந்துருக்குங்கிறது மக்களும் அந்த பேரண்ட்ஸும் உணர்கிறது இல்லை உணருது இல்லை இல்லையா கண்டிப்பா அந்த மிகப்பெரிய ஆபத்துங்கிறது ஒரு மொபைல் ஒரு கையணக்க மொபைல் நல்லதும் பண்ணுது நைன்ட்டி பர்சென்ட் கெடுதலாக தான் இருக்கு கண்டிப்பா அதை வந்து பெற்றோர்கள் உணர்ந்து தன்னோட குழந்தைகளை வந்து கவனமாக பாதுகாத்தாங்க அப்படின்னா அந்த குழந்தைகள் ஃப்யூச்சரில் ஒரு நல்லபடியாக வரதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லைன்னா அது தராதாரம் இல்லாமல் கெட்டு சீரழியக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா சொல்றது ஓ அவன் முதல்ல அவனுக்கு தேவையா ஃபோனு வேணும் சாதா போன் வாங்கி கொடு பேசுதானே போற அப்புறம் உனக்கு டச் மொபைல் வாங்கி கொடுத்தா தான் உனக்கு தப்பு பண்ணுறான் சின்ன வயசுலேயே வாங்கி கொடுக்காதீங்க அதுக்குன்னு ஒரு ஏஜ் மொபைல் அவசியம் இல்லைன்னு மறுக்கல ஒரு தகவல் சொல்கிறதுக்கோ ஸ்கூல்லேருந்து வரணும் போகணும் அப்படின்னு பேசு வேணாம்னு சொல்லலை அவனுக்கு கொண்டு போய் நாற்பதாயிரம் டச் மொபைல் வாங்கி கையில் கொடுத்துட்ற அப்புறம் கல்யாணம் படம் பார்க்காம என்ன படம் பார்ப்பான் தகுதிக்கு ஏற்ப நம்ம தகுதிக்கு என்ன லெவலோ அதுக்கேற்றபடி நம்ம குழந்தைகளை வளர்த்தோம் அப்படின்னால கண்காணிப்பு மொழியெல்லாம் வேணும் அதுதான் மெயின் ஓகே பொறுத்திருந்து பார்க்கலாம் இது என்ன மாதிரியான கட்டத்தை நோக்கி போகுது கவர்மெண்ட் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்குதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் கண்டிப்பா